நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனா நகரில் இருக்கும் பொழுது அவங்கள ஒரு மூதாட்டி ஒருவர் வெறுத்திருக்காங்க. அந்த மூதாட்டி ஒரு வீட்டின் மாடியில் தனியாக வசித்து வந்திருக்காரு. தினமும் காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய வீட்டை கடந்து செல்லும் பொழுது அந்த மூதாட்டி மாடியிலிருந்து குப்பையை கொட்டுவதை வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. பல நாட்கள் பல மாதங்கள் இது தொடர்ந்து நடந்திருக்கு. ஆனா பொறுமையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மூதாட்டியின் செயலை சகித்து கொண்டே இருந்திருக்காங்க. அவர்களுக்கு அதனால சிறு வருத்தம் கூட ஏற்படலை. அது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனது பாதையை மாற்றியோ குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னதாகவோ அந்த வீதியை கடந்து போகாம தினமும் அதே பாதையில அதே டயத்துல போயிருந்திருக்காங்க. அந்த மூதாட்டியின் வீட்டுக்கு பக்கத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரவும் அந்த குப்பையை அவள் கொட்டுவதற்கு சரியாக அவளுக்கு வசதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அசையாம நிப்பாங்களாம். அந்த குப்பையை அவங்க மீது கொட்டுவது அந்த மூதாட்டிக்கு அவ்வளோ பேரானந்தமா இருக்குமா. அந்த மூதாட்டியின் சந்தோஷத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுக்க விரும்பாம அந்த குப்பையை மலர் குவியலாக கருதி பெருமையுடன் ஏற்றுக்கொள்வாங்களாம். ஒரு நாள் எப்போதும் போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வீட்டு அருகே வந்து நின்றுருக்காங்க. குப்பை தூவப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே நின்றுருக்காங்க. ஆனா அது நடக்கல. அவர்கள் முதல் முறையாக நிமிர்ந்து மேலே பார்க்கறாங்க. அந்த மூதாட்டி அங்கு தென்படல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இது பெரும் வியப்பாக இருந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அருகே இருந்தவர்களிடம் அந்த மூதாட்டியை பத்தி விசாரிக்கிறாங்க. முந்தைய தினத்துல இருந்தே நான் அவங்கள பார்க்கலையே, அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அண்டை வீட்டார்காரங்கிட்டலாம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மூதாட்டியின் வீட்டுக்கு ஏறி போறாங்க. அங்கே அந்த பெண்மணி நோயிற்று படுக்கையில இருந்திருக்காங்க. நோயின் தன்மையால் அவங்க வலுவிழந்து மிகவும் களைப்பாகவும் இருந்திருக்காங்க. அவங்களோட இந்த நிலைமையை கண்ட உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்களில் கண்ணீர் வந்திருக்கு. கருணை உள்ளம் கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மூதாட்டிக்கு முதலில் தண்ணீர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மருந்துகள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்க எழுந்து நடமாடும் வரைக்கும் தினமும் அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. உடல்நிலை சரியானதுக்கு பின்னாடி அந்த மூதாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, தினமும் உங்களை நான் அவமானப்படுத்தியிருக்கேன், உங்கள் உள்ளத்தை நோக செஞ்சிருக்கேன், நீங்கள் போதிக்கும் மதம் வேறு எனது மதம் வேறு என்பதால் நான் அவ்வாறு நடந்துக்கிட்டேன். ஆனாலும் நீங்க என்னை தேடி வந்து எனக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. என்னை சேர்ந்தவங்களே என்னை பற்றி கவலைப்படாத போது நீங்க என் மீது கருணை காட்டுறீங்க. உண்மையிலேயே நீங்க உயர்ந்தவர் தான். உயர்ந்தவராகிய நீங்கள் போதிக்கும் மதமும் உண்மையில் உயர்ந்ததாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூதாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு அன்னைக்கே இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க.